கிளுகிளுப்பு அந்த பாட்டு. அதில் ஒரு 4 வரி மட்டும் பட்டினத்தார் எடுத்திருக்கு. அவர் இப்படி எழுதி வச்சிருக்காரு, என்னாலேயே பாட முடியாது, அவ்வளோ நீளமாக எழுதி வச்சிருக்காரு. என்ன எழுதி வச்சிருக்காரு? ஒரு பிறப்பு எப்படி உருவாகுது அப்படின்னு ஆரம்பித்து சுடுகாட்டில் கொண்டு போய் முடிக்கிறாரு. இதுக்கு தானே இந்த பிறவி அப்படின்ற மாதிரி அவர் பாடல் நீளமாக போகுது. அதை வந்து இந்த அம்மா ஒரு 4 வரி எடுத்திருக்கு. என்ன தெரியுமா? ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊரு சுரோனித மீது கலந்து. அந்த குழந்தை எப்படி உருவாகுறதுன்றது அந்த பாட்டு பட்டினத்தார் எழுதி வச்சதில் அவர் அங்கேருந்து ஆரம்பிக்கிறார். ஒரு காமம் உருவாகி அந்த காமத்தின் மூலியமாக ஒரு குழந்தை உருவாகி அந்த குழந்தை வளர்ந்து அப்புறம் வாழ்க்கையை வாழ்ந்து அப்புறம் கடைசியில் மனைவி அழுக அழுக இது இடுகாட்டுக்கு அந்த கணவன் போகிறது, அதுதான் அவர் கதையை மாதிரி எழுதி வச்சுருக்காரு. அதில் இதை மட்டும் நம்ம எடுத்துட்டு ஒரு மடமாது மறுபடியும் அதே தான், ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து. இப்போ இந்த ஒழுகிய விந்துன்னு சொல்லாமல் எல்லாருக்கும் சொல்லு அடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு பொம்பளை எவ்வளோ பப்ளிக்காக ஒழுகிய விந்து அப்படின்னு சொல்கிறா அப்படின்னா அவர் பட்டினத்தார் எழுதி வச்சிருக்காருயா. ஊரு சுரோனித மீது கலந்து, ஊரு சுரோனிதன்னா பெண் உறுப்பு தான் சொல்கிறாங்க போல. என்னமோ போங்க, இதை 2 தடவை பாடிட்டு அப்புறம் என்னென்னவோ வாயில் வர்றதெல்லாம் பாடியிருக்கு. இதில் ஊடால 2 காலுக்கு நடுவில், 2 காலுக்கு நடுவுலங்கவும் இந்த கேட்குற ஆம்பளைகளுக்கு அடா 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 அப்படின்னு தோணும். வலிக்குதே, கொஞ்சம் காலை கரெக்டாக வச்சுக்கலைன்னா படுக்கும்போது மட்டும் சுகமாக இருந்துச்சா அப்படின்னு கேட்பாங்க. ஓராயிரம் தடவை படுக்கிறோம், ஒரு தடவை தான் குழந்தை உருவாகுது. அது அவங்களுக்கும் தெரியும். 2 காலுக்கு நடுவில் என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் அங்கே இருக்குது? கர்ப்பப்பை வாய் இருக்குல்லங்க, ஒரு குழாய் மாதிரி ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே தான் விந்து போகும். போயிட்டு அதுக்கப்புறம் அது போராடி ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு விந்தணு தான் குழந்தையா மாறும். அதில் நிறைய ப்ராசஸ் இருக்குங்க. அதை பார்த்தாலே நமக்கு தலை சுற்றுது. டேரெக்டாக ஒன்றும் விந்து போனதுமே டபக்குன்னு குழந்தையெல்லாம் ஆகுறதில்ல. அது வேறு 2 வால் மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கு. அதுலேருந்து பீரியட்ஸ் ஆகிட்டு ஒரு 15 நாள் கழித்து அங்கேருந்து ஒரு முட்டை வந்து கருப்பையில் தங்கி அப்போ போய் இது போய் நொட்டி இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராசஸ் வச்சுருக்காங்க. அதில் இந்த கரு உருவாச்சுனாலும் அந்த டியூப்லேயே இருக்குமா 2-3 நாளைக்கு. அந்த டியூப்பை விட்டு அது இறங்கி ஆகணும். இறங்கலைன்னா வந்து வெடித்து தாய் உசுருக்கே ஆபத்து. ஒரு குழந்தை உருவாகுறதுலேயே 1008 பஞ்சாயத்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சுமக்கணும், அதுக்கப்புறம் பெத்தெடுக்கணும். பெத்த பின்னாடி தையல் போடுவாங்க, தையல் போடுவாங்க. சுகப்பிரசவக்காரங்களுக்கு தையல், ஏன்னா கிழிந்து விடும் அந்த இடம். இத்தினூண்டு இடத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய குழந்தை வரணும்ல, அப்போ வந்து கிழிந்து விடும். நமக்கு மயக்க மருந்தெல்லாம் கிடையாது, சொல்லாமல் கொள்ளாமல் தச்சிருவாங்க, உயிர் போகும். நிறைய பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் வந்து பக்கத்தில் நின்று புருஷன் பார்க்கணும், ஒவ்வொரு புருஷனுமே பார்க்கணும். பார்த்தானாலும் மறந்துடுவான்.
எந்த ஒரு புருஷனுக்கு வந்து பெண்ணோட பிறப்புறுப்பை பற்றின சரியான சிந்தனை இருந்துச்சு, அவன் இன்னொரு பெண்ணை பற்றி தப்பாக நினைக்கவே மாட்டான். ஒரு பொண்ணோட நிர்வாண போட்டோவை கூட பார்க்க விரும்பவே மாட்டான். அவனுக்கு அதெல்லாம் ஒரு மேட்டராகவே தெரியாதனால தான் நிர்வாண படங்கள், நிர்வாண வீடியோக்கள் எல்லா கன்றாவையும் பார்த்துட்டு யோக்கிய மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த பொண்ணு பாடினதுக்கு வந்து எனக்கு இந்த செருப்பை தான் பரிசாக கொடுக்கணும்னு தோணுது. ஏன்னா இப்போ சமீபத்தில் நடந்துச்சு ஒரு விஷயம், ஒரிசால நினைக்கிறேன், ஒரு காலேஜில் இப்போ தான் நடந்துச்சு. எங்கே நடந்துச்சு? கொல்கத்தாவில். கொல்கத்தாவில் வக்கீலுக்கு படிக்கிறதுனா எவ்வளோ ஒரு நல்ல ஒரு இது, போலீஸுக்கு அடுத்து வக்கீல். என்ன வேணால் நம்ம சட்டத்தில் கேள்வி கேட்கலாம், தைரியமாக வாழலாம். அந்த இடத்துல ஒரு பொண்ணை 3 பேர் சேர்ந்து ரேப் பண்ணிட்டாங்க. அதாவது பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க. அது வீடியோ வேற எடுத்துட்டாங்க. சரியா? அப்படி ஒரு சம்பவம் அணையிறதுக்குள்ள இப்போ வந்து ஒரு ப்ரொஃபஸராக அந்த பொண்ணை தொடர்ச்சியாக அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணு தாங்க முடியாமல் என்ன இதுக்கு என்ன விடிவு? இப்போ இந்த பல பெண்கள் வந்து கேஸ் ஆகி சங்கடப்பட்டு அந்த குடும்பத்தெல்லாம் கஷ்டப்படுத்துறது பதிலாக வந்து நம்ம இதே பண்ணிக்கிடுவோம், நம்ம காலி ஆனோன்னா அதை வச்சு நீதி கிடைக்கும் தப்பாக நினைக்கிறாங்க. தப்பாக நினைக்கிறாங்க. ஏன்னா நீதி கிடைக்க மாட்டேங்குது. இப்படி தாண்டா நாங்கள் இருப்போம்னு ஆம்பளைங்க சுற்றுறாங்க. அதை தடுக்கிறதுக்கு ஆம்பளைங்களாலேயும் முடியல, பொம்பளைங்களாலேயும் முடியல. சட்ட திருத்தம் இல்லை, ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் சரியாக கையாள முடியும். ஆனால் யாருக்கு இதில் விருப்பம் இல்லை. நம்மளே வந்து ஜொல்சா மாதிரி இருக்கும்போது, கிளி கிளிப்பா மாதிரி இருக்கும்போது அப்புறம் எப்படிங்க அடுத்தவங்க துன்பம் நமக்கு தெரியும்? ஒருத்தன் அசிங்கமாக பேசுறதே ஒரு பெண்ணுக்கு தாங்க முடியாத சங்கடங்க. அது யாருக்குமே புரிய மாட்டேங்குது. ஒருத்தன் வந்து அசிங்கமாக சில வார்த்தைகள் சொன்னான்னு வச்சுங்க, அதுவே அந்த பொண்ணு ரொம்பவே மன உளைச்சல் கொண்டு போய் விட்டுரும். அது யாருக்குமே புரிய மாட்டேங்குது. ஈஸியாக வந்து பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்போ மாயாவுக்கு வந்து இந்த செருப்பை பரிசாக கொடுக்கலாம். நல்ல பாட்டில். அது வேற குப்பார படுத்து கிடக்கு, மேலே சட்டை போடலைன்னு நினைக்கிறேன். ஏதோ வித்தியாசமாக டவுசர் போட்டிருக்கு. இந்த தங்கா புங்கா டவுட்டுக்காரியில் வந்து கஞ்சா கருப்பு ஒரு டவுசர் போட்டிருப்பான். அது மாதிரி என்கிட்டயே மாட்டிக்கிட்டு இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆம்பளைங்களை குஷிப்படுத்துறதுக்கு 1000 விஷயம் இருக்கு. ஏன் மாயா? காலுக்கு நடுவில் என்ன இருக்கு? கர்ப்பப்பை வாய் இருக்குது. அதுக்குள்ளே தான் குழந்தை பிறக்கணும். நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு நிறைய செலவழிக்கிறாங்க. பெத்த குழந்தைங்களை வளர்க்க முடியும்னா பெரும்பாடாக இருக்குது. திடீர்னு குழந்தை சனிச்சிருமே இந்த எனக்கெல்லாம் சூடு வச்ச மாதிரி நேற்று பார்த்துட்டு இருந்தேன். அந்த வயிற்றுல தொப்புள்ள கீழே ஒரு கிளி கிழிச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் தள்ளி ஒரு இடத்துல கிழிச்சு அந்த தள்ளின இடத்துல சூடு வச்சிருக்காங்க. கருப்பாக இருக்குது அந்த இடம். அதுக்கு பேர் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் ஊசின்னு பேர். சரிங்களா? அழகான தொப்புல கொஞ்சம் இதாக்கி விட்றாங்க. சரிங்களா? அது எப்போ நடந்துச்சு? 18 வயசுக்கு முன்னாடியே அதெல்லாம் நடந்துருச்சு. குடும்ப கட்டுப்பாடுன்றது அப்போல்லாம் பண்ணியாச்சு. சரியா? பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள், வேதனைகள் எல்லாம் இருக்குது. ஆறுதல் வேண்டாம். அவங்களோட பிரச்சனைகளை புரிஞ்சு அவங்கள கண்ணியமாக நடத்தினாலே போதும். எப்போ பார்த்தாலும் பொம்பளையோட அங்கே ஒன்றுமே இல்லையா? ஒன்றுமே இல்லையா? ஒன்றுமே இல்லையா? 2 காலுக்கு நடுவில் யூரின் போகிறதுக்கு ஒரு இடம் இருக்குது, குழந்தை உருவாகிறதுக்கான ஒரு இடம் இருக்குது. அதில் என்ன ஒரு அந்த ஒரு பாதை, அவ்வளோதான். அந்த பாதையில் ஏன் ஒரு சிம்பிளான விஷயத்துக்கு எதுக்கு இவ்வளோ அலப்பற?
எவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, ஆனால் மனித மூளை மட்டும் வளரவே மாட்டேங்குது. அந்த விஞ்ஞானத்தை வளர்க்குறவன் வளர்ந்துடுறான். நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறவன், எல்லா வேலையும் இன்னும் சுலபமாக பண்ணணும்னு நினைக்கிறவன், அந்த மாதிரி மக்கள் நன்றாக வாழ்வதற்காக மெனக்கெடுக்கிறான் பார்த்தீங்களா? அவன் தெய்வம், அவன் தெய்வம். அவன் பாதை ஒழுங்காக தான் இருக்குது. எல்லா சொகுசையும் காசு இருந்தால் வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு உக்காந்துருக்கான் பார்த்தீங்களா? எவ்வளோட வீடியோ லீக் ஆகும், எவனோ பொண்டாட்டியை வீடியோ எடுத்து போட்டு விட்றான், காதலியை வீடியோ எடுத்து போட்டு விட்றான், நம்ப வைக்கிறான், நம்ப வச்சு கழுத்த இருக்கிறான். அந்த கழுத்த இருக்கிற வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு பெருங்கூட்டம் சுற்றுது. வெக்கமே இல்லை. அங்கே ஒன்றும் இல்லையா? ரெண்டு காலுக்கு நடுவில் ஒன்றுமே இல்லையா? வாழ்கிறதுக்கு நிறைய உறுப்புகள் இருக்குது. கிட்னி இருக்குது, கல்லீரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது, இன்னும் என்ன இருக்குது, கணையம் இருக்குது, குடல் இருக்குது, ஏகப்பட்ட உறுப்பு இருக்கியா? அவள் என்னடானா இல்லாத வார்த்தையை இவளுகெல்லாம் திணிச்சு பட்டினத்தாரை என்ன இதுக்கு இழுத்துருக்காங்க இவங்க பண்ணுறது. இது வந்து வந்து இறைவனே மன்னிக்க மாட்டார் இந்த மாதிரி செயலை. ஆண்கள் சந்தோஷமாக கொண்டாடுங்க. காலுக்கு நடுவே ரெண்டு காலுக்கு நடுவே கிளி கிளிப்பு கிளி கிளிப்பு அப்படின்னு நல்லா சந்தோஷமா இந்த பாட்டை கொண்டாடுங்க.